திரு அக்னீஸ்வரன், ஒரு மாற்றம் வந்திருக்கிறது. நீதிமன்றம், சென்னை நீதிமன்றம் இப்போ சமீபத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வழக்கு டைரக்ஷனு, நீங்கள் தேர்தல் ஆணையத்தை நீங்கள் முடிவெடுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ தேர்தல் ஆணையம் இதை கேட்பது என்பது உட்கட்சி விவகாரத்தில் தலையிடுவதே அல்லன்னு சொல்கிறார் அவர். ஏற்கனவே நீங்கள் கையெழுத்து போடலான்ற உரிமையை கொடுக்குதுன்னா, தேர்தல் ஆணையத்துக்கு அந்த உரிமை இருந்தால் இப்போது அதை அதுக்கான எதிர்வினையை கேட்பதற்கும் தேர்தல் ஆணையத்திற்கான உரிமை இருக்குங்கிறார் அவர்.
அதாவது சார், தேர்தல் ஆணையம் வந்து ஒரு மாவட்ட நீதிமன்றத்திற்கு என்ன அதிகாரமோ அந்த அதிகாரம் தான் தேர்தல் ஆணையத்திற்கு.
ஆமாம்,
சின்னங்களை ஒதுக்குவது, தேர்தலில் யார் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆர்ஓ என்று சொல்லக்கூடிய அந்த அதிகாரி கொடுத்ததை பரிசீலனை பண்ணி அதன் அடிப்படையில் இந்திய நாட்டில் தேர்தலை நடத்துவதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை.
ஆனால் நீதிமன்றம் சொன்னுச்சுன்னா அதுக்கு கட்டுப்பட வேண்டியதும் தேர்தல் ஆணையத்தினோட கடமை.
உச்சநீதிமன்றம் தே சொல்லிச்சே, பிரமாண வாக்குமூலத்தின்படி தமிழ் மகன் உசேன் அவர்களின் அவர்களுடைய கூற்றுப்படி இத்தனை பிரமாண வாக்குமூலம் தயாரித்து இதன் மூலம் இடையூட்டு மனு மூலம் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தலுக்கு இடையூட்டு மனுவை வந்து தாக்கல் செய்தது யாரு? ஆகையினால சார், இது இப்படியே கால நீட்டிப்பு செய்து கொண்டே இருந்தால் கட்சி நம்மிடம் வந்துருமோ என்கிற ஆசைகள் கூட சில பேருக்கு வரலாம்.
யாருக்கு அப்படி வருதுன்றீங்க?
ஆனால் பல பேருக்கு இருக்கு. ஆனால் அண்ணன் கேசிபி அவர்கள் அவரு நல்ல நேரமோ கெட்ட நேரமோ அண்ணன் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு கேஸை அது தேர்தல் ஆணையத்தில் கொடுத்து வச்சாரு, டெல்லி உயர்நீதிமன்றத்தில் போட்டு வச்சாரு.
இல்லை
அதுக்கு பிறகு தொடர்ந்து வந்து வழக்குகளா வந்து கொண்டே இருக்கிறது. நான் கேட்பது, எந்த ஒரு நீதிமன்றமும் ஒரு உள்கட்சி விஷயத்தில் இவங்க தான் தலைவர், இவங்களுக்கு சின்னத்தை கொடுங்க,
இல்லை சார், இப்போ நீ இப்போ இப்போ நீதி சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கக்கூடிய டைரக்ஷன் இருக்குல்ல, அது தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்குது. என்ன சொல்லுது?
சரி தேர்தல் ஆணையத்து கொடுக்குது. அந்த சட்டத்துல ஒரு வழக்குல இன்ஃபேக்சுவஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏற்கனவே கொடுத்து தாயா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த பாராளுமன்ற தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் பொது தேர்தலை சந்திச்சதற்கு பிறகு, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை சந்திச்சதற்கு பிறகு இன்னும் நாங்க வழக்கு போட்டுட்டே இருப்போம்னு சொன்னா திரு திண்டுக்கல் சூரியமூர்த்தி, ராம்குமார் ஆதித்தன் அவர்கள் அவர்கள் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர்களா?
அது அதுதான் அதுதான் திரு கேசிபி அதுதான் கேசிபி என்ன சொல்றாரு? அது அது அதுதான் இப்போ கேசிபி என்ன சொல்றாரு?
அப்ப அதுலயே முகாந்தரம் இல்லைல, பிரைமா ஃபேசியே இல்ல இல்ல.
இல்லை, அது அடுத்தது, அதுக்கு அதுக்கு இல்லை, அதான் சார்.
பிறகு எதுக்கு அந்த வழக்கை வந்து நாம் இன்னும் எடுத்துக்கிட்டு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருந்தால் ரெண்டு பொதுக்குழு உங்களால் கூட்ட முடிஞ்சுதா?
ஆனால் சூரிய சூரியமூர்த்தியோடைய பெட்டிஷன்ல தானே நீதிமன்றம் டைரக்ஷன் கொடுத்தது.
அதுதான் சார், அதுதான். அதை எடுத்த உடனே இன்லிமினி என்று சொல்லி இந்த வழக்கை நீங்க வந்து மனுதாரர் இருந்து அடிப்படை உறுப்பினரே கிடையாது அப்படின்னு தள்ளுபடி பண்ணியிருந்தால் அது போற்றத்தகுந்ததாக இருக்கும்.
இல்லை, அது அது உங்க கோரிக்கை இல்லை.
ஆனால் நீதிமன்றம் என்ன தெரியுமா நினைச்சிச்சு?
ஆமா, நீதிமன்றம் செய்யல.
ரெண்டாயிரத்தி பதினேழு இருந்தா கரெக்டா தான் செஞ்சிருக்குது.
இப்ப
என்ன பண்ணிருக்குதுன்னா, இவங்க வந்து என்னன்னா இரண்டு தரப்பு இதையும் கேட்டுட்டு சொல்லணும் அப்படின்றதுக்காகத்தான் பண்ணாங்களே ஒழிய, இதே நீதியரசர் கண்டிச்சிருக்கிறார்.
ஆமா, ஓகே,
என்ன தெரியுமா சொல்லிருக்காரு? இல்ல நாங்க நீதியரசர்கிட்ட இருந்து நாங்க அனுமதி வாங்கிட்டோம்னு சொல்லி இந்த ஆர்டரை காமிச்சு, எது நிரஞ்சன் ராஜகோபால் தேர்தல் ஆணையத்தினுடைய வழக்கறிஞர், நாங்க வந்து ஏற்கனவே அது முடிஞ்சு போச்சு, it's settled லா என்று சொல்லி இருந்தால் முடிஞ்சு போயிருக்கும்.
சரி,
இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இல்ல திரு ஓபிஎஸ் தரப்பும் திரு அரவிந்த் பாண்டியன் முன்னாள் அட்வொகேட் அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் அவர் சொன்னாரு, இல்ல நாங்களும் வந்திருக்கிறோம் எங்க party, we want to file a counter சொன்னதுனால தான் இந்த விளக்கம்.
right, ஓகே, ஆமா.
இதற்கு பிறகுதான் தேர்தல் ஆணையம் அண்ணன் கேசிபி போன்றவர்களை
அதுக்கு தான் அதுக்கு தான் தேர்தல் ஆணையம் உங்களுக்கு ஒரு இதை கொடுத்துச்சு.
சரி
என்ன கொடுத்தது? நீங்க கையெழுத்திடலாம் அப்படிங்கிற உரிமையை தேர்தல் ஆணையம் கொடுத்துச்சு.
எஸ் ஆ
அப்ப அது எப்ப கொடுத்த போது என்ன சொன்னுச்சுன்னா, வேறு வழக்குகள்ல முடிவுகள் வந்தால் அதுக்கு கட்டுப்பட்டது அப்படிங்கிற இடத்துல இருந்தா அதை கொடுத்தாங்க.
ஆ சரி சார்.
நீதிமன்றத்தினுடைய வழக்குகளோ தீர்ப்புகளோ வந்தா அதுக்கு அதுக்கு உட்பட்டதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்திருக்கு, தேர்தல் ஆணையம் கேட்குது, இது உட்கட்சி விவகாரம்னே சொல்ல முடியாதுங்கிறார் அவர்.
சார் அது அது ஒவ்வொருத்தவங்க பார்வை சார். ஆனா நீதிமன்றத்தின் பார்வை தான் சார் வெல்லும்.
ஆமா,
இங்க நீதியரசர் நிரஞ்சன் ராஜகோபால் கொடுத்ததின்படி இவங்க வந்து அடிஷனல் அட்வொகேட் சொன்னதுபடி இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சிட்டி சிவில் கோர்ட்ல இருக்கக்கூடிய ஓஎஸ் அசல் வழக்குலையும் போய் இல்ல தேர்தல் ஆணையத்துக்கு எங்களுக்கு ஃபேவரா வந்துருச்சு அப்படின்னு ஒரு மெமோ வேற போட்டிருக்கிறாங்க.
ஓகே,
நீதியரசர் அடுத்து வரும்போது ஏப்பா இது என்ன ஒரு ஒரு இதா வச்சிருக்கு, விளம்பரமா வச்சிருக்கீங்கன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க சார். இப்ப இதுதான் இங்க நடக்குது.
ஓகே, ஓகே,
இதனால கண்டிச்சிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில இந்த வழக்குனாலேயோ இப்ப என்ன ரெண்டு பொதுக்குழு நடந்தது செல்லாம போயிருமா, அல்லது டெல்லி உயர் நீதிமன்றம் வந்து கொடுத்தது இதுக்கு மாறுதலா போயிருமா?
ஆ,
ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்லை, இப்போ இது இப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த இப்போ நிலைப்பாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சாதிக்கலி வழக்கு ரெண்டு விஷயம் சார்.
ஆ,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு சாதிக் அலி வெர்சஸ் உத்தரப்பிரதேஷ் அந்த வழக்குல சொன்ன எந்த விதமான பெரும்பான்மையும் உங்களிடம் இருக்கிறதா? சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை, மாவட்ட கழக செயலாளர்கள் அல்லது அந்த கட்சியினுடைய ஆன்மா என்று சொல்லக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்கள் யாருமே இல்லை.
சரி,
உங்களுக்கு ஆதரவு குறைவாக இருக்கிறது, மிக மிக குறைவாக இருக்கிற போது நாங்கள் இது போன்ற ஆர்டிஐ தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமும் தேர்தல் ஆணையத்தின் மூலமும் இது போன்ற வழக்குகளை நீட்டிப்போம் சொன்னா இது ஒண்ணு. இன்னொரு விஷயம் இவங்க என்ன தெரியுமா கொண்டு வராங்க, ஐயா மெஜாரிட்டி தான் எங்கிட்ட இல்ல இல்ல இல்ல
ஃபைனாலிட்டி இன்னும் வரல. நீதிமன்றங்கள்ல வழக்கு இருக்கா இல்லையா?
சார் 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 வழக்கு இருக்கிற வரைக்கும் ADMK செயல்படக்கூடாது. அப்போ அப்ப உங்க நோக்கம் என்ன
செயல்பட்டுட்டு தானே இருக்கு. இப்ப என்ன கேட்கறாங்க நீதிமன்றம்? என்ன இது இப்ப தேர்தல் ஆணையம் என்ன கேட்குது?
சார்? சார் வழக்கு வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சரி சரி சார் நாற்பத்தஞ்சுல ஒரு தீர்ப்பு வரும் சார், இறுதி தீர்ப்பு வரும்.
உங்க தரப்பு விளக்குது. ஆமா சார், சரி,
அது வரைக்கும் கட்சி செயல்படக்கூடாதா
செயல்பட்டு இருக்கு. ஆனா தீர்ப்புக்கு உட்பட்டது தானே.
சார்? தீர் எப்போ அக்கௌண்டபிலிட்டி எப்போ?
ம்,
அப்போ நீங்க வள ராம்குமார் ஆதித்தன் இவங்க இவங்க எல்லாம் உறுப்பினரே இல்ல, ஒவ்வொருத்தரா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் போட்டது ஆர்டிஐல வச்சு ஒரு ரிட் ஆஃப் மேண்டமஸ் போறீங்க.
சரி.
அது வந்து மேட்டர் ஃபார் டிஸ்போசல்.
இல்லை சார், இப்ப நீதிமன்றங்கள் இல்ல நீதிமன்றங்கள் இதை வந்து எடுத்துக்கவே இல்லை அல்லது தள்ளுபடி செய்துன்னு வச்சுங்களேன், இதுல வந்து அடுத்த கட்டமே வராது.
அதுக்கு தான் நீதிமன்றம் சொல்லுது. தள்ளுபடி செஞ்சா சார் அதுதான் சார் உங்க நான் உங்க இதுல சொல்லிடுறேன், தள்ளுபடி செஞ்சா அதை வந்து விவாதம் எடுத்துக்கிற மாட்டாங்க.
பிரைமா ஃபசி வந்துருது இல்ல.
ஆனா ஒரு வழக்கு போட்டு அது வழக்கு நிலுவையில் இருந்தா அப்ப வழக்கு நிலுவை வரைக்கும் அரசியல் கட்சி செயல்படக்கூடாதா?
விவாதம் இப்ப எப்ப எடுக்கப்பட்டிருக்கு தெரியுமா? அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கடிதம் எழுதுகிறார். கடிதத்தில் அவர் கருத்து சொல்றாரு சார்.
அதை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
கடிதத்தில் ஒரு கருத்து சொல்றாரு சார்.
அது சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது சார்.
கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனைகள்ல தேர்தல் ஆணையம் தலையிட முடியாதுங்கிறாரு.
ஆமா, தலையிட முடியாது, தலையிட முடியாது ஒண்ணு.
அதுக்கப்புறம் தான் அது விவாதம். எஸ்,
ஆனா அதே நேரத்துல நீங்க தொண்ணூத்தி ஆறுல டி என் சேஷன் அவர்கள்,
இவங்க நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க சொன்ன நான் ஒரு கருத்து, நீங்க சொன்னவர்கள், நீங்க ராம்குமார் ஆதித்தனோ அல்லது சூரியமூர்த்தியோ வழக்கு போட்ட போதெல்லாம் அது விவாதம் ஆகல.
ஆமா ஆமா சார்,
உங்க கவனத்துக்கு திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, அது விவாதிக்கக்கூடியதாக இருக்கு.
இல்ல இல்ல இல்ல
ஏன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய அதுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை கேள்விக்குள்ளாக்குறாரு, அது அவருடைய உரிமை. அது என்னவா இருக்குங்கிறத நம்ம பேசுறோம்.
இல்ல இல்ல ஓபிஎஸ் அவர்களுடைய வழக்கறிஞர், நாங்களும் இந்த வழக்குல எதா அன்னைக்கு இது பண்ணும் போதே வழக்கு போடும் போதே ஓபிஎஸ் அவர்களையும் சேர்த்துட்டார் ஒரு மனுதாரரா.
சரி சரி, ரைட், பேசுவோம்.
ஆகையினால இவங்க கால நீட்டிப்பு செய்து கட்சிக்கு தொல்லை கொடுக்கறாங்க.
ரைட், ஓகே ஓகே
ஆனால் இதன் மூலம் அது வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து கைப்பற்ற விடாம நம்ம தடுத்துறோம்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
ஒருபோதும் நடக்காது. ஒருவேளை பாரதிய ஜனதாவும் பின்னாடி இருந்து இயக்கினால் மிகப்பெரிய இதுவை வந்து அவங்க சந்திப்பாங்க. அது யாரா இருந்தாலும் சரி.
இல்லை, இப்போதான் அவர் பாராட்டெல்லாம் தெரிவிக்கிறாரு. பின்னாடி இருந்தியா உங்களுக்கு எதிராக இருக்க போறாரு.
எது எது சார்?
அண்ணாமலை பாராட்டெல்லாம் தெரிவிக்கிறார் சார். அதிமுக போராட்டத்தை வந்து வரவேற்கிறாரு, பாராட்டுறாரு.
செயல்கள் தான் சார் முக்கியம்.
முதல் முறையாக பாராட்டு வருதே சார்.
செயல்கள் தான் சார் முக்கியம். பாராட்டு அதை அதை பெருசாவே எடுத்துக்கிறல, அதை விட்டுருவோம்.
சரி, அதை பற்றி பேசுவோம், நம்ம அடுத்த சுற்றுலையும் பேசுவோம், அடுத்த சுற்று பேசுவோம். திரு ரவீந்திரன் துரைசாமி, இதை எப்படி பார்க்குறீங்க? இது வந்து ஒரு தேர்தல் ஆணையத்திற்கு உரிமையே இல்லை, இது முழுமையாக முடிவடைந்து அதிகாரம் முழுக்க இவர்கிட்ட இருக்குங்கிற இடத்துல இருந்து இதெல்லாம் சும்மா ஒரு கால நீட்டிப்புக்கான ஒரு முயற்சின்னு சொல்லலாம், அல்லது கட்சியை வந்து ஆட்சிக்கு வருவதை தடுப்பதற்கான சதி செயல்னு சொல்லலாம். இதை தவிர அதில் வேற ஒன்றும் இல்லைங்கிறாரு.
இல்லை, ரெட்டையில வச்சு அவங்க ஒன்றும் சாதிக்கலையே. முப்பது தொகுதிக்கு ஜீரோ தொகுதி தானே ஜெயித்திருக்காங்க. ரெட்டையில தானே நாலு பர்சன்ட் எடுத்திருக்காங்க.
ஆமா சார், இந்த நெருக்கடியில இருக்கும்போது எப்படி வர முடியும்? இதெல்லாம் விட்டுட்டு வெளியில வந்து கட்சி இருக்குன்னு சொன்னாதான் தேர்தலை சந்திக்க முடியும், வெற்றி பெற முடியுங்கிறாரு.
ரெட்டையில வந்து தென் மாவட்டத்துல எல்லாம் செல்லுபடியாகாத ஒரு சின்னமாட்டு டெபாசிட் இழந்த சின்னம் தான். வட தமிழகத்தில் ரெட்டையில முப்பத்தெட்டு சதவீதம் நாற்பது சதவீதம்
தாமரை சாதிச்சிருச்சா சார் தமிழ்நாட்டுல? தாமரை பத்தாண்டு காலம் கோலோச்சுன ஐம்பத்தாறு இஞ்சி மார்பு தமிழ்நாட்டுல ஜெயிச்சிச்சா? அதையும் சொல்ல சொல்லியிருக்கு.
வரேன். ம்,
வட தமிழகத்தில் அவங்க எடுத்திருக்காங்கன்னா பத்து புள்ளி அஞ்சுக்காக கிடைச்ச ஓட்டு தானே தவிர ரெட்டலை வந்து ரெண்டாம் பட்சம் தான். என்றாலும் ரெட்டலைங்கிறது இந்த கட்சி உடையல்ல, இன்டாக்டா எடப்பாடி கிட்ட தான் இருக்குது.
எஸ்
அவர்கிட்ட தான் அதிக எம்எல்ஏக்கள் இருக்காங்க, மாவட்ட செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள், தம்பி சொன்னது மாதிரி அவர்கிட்ட தான் இருக்காங்கிறத காட்டக்கூடிய ஒரு சின்னமா இருக்குது. அது இருபத்தி ஆறுலையும் அவர் தான் கையெழுத்து போட்டு எடுத்தார்.
எஸ்,
இருபத்தொன்னுல அவர் கையெழுத்து போடல, ரெட்டை கையெழுத்து.
ஆமாம்,
அதனால தான் அந்த ரெட்டை கையெழுத்து ஒற்றை கையெழுத்தானால தான் முப்பத்தி மூணு இருபதா போயிட்டு பதிமூணு சதவீத வாக்கு காணாம போயிட்டு அது பல சமூக அரசியல் காரணங்கள் அதில் இருக்குது. இப்ப சூரியமூர்த்தி வழக்க மெஜாரிட்டி எடப்பாடிகிட்ட இருக்கு, ரெண்டு தடவை கொடுத்துட்டாரு. டெஸ்ட் ஆஃப் மெஜாரிட்டி சாதிக் அலி கேஸு தம்பி அக்னீஸ்வரன் சொல்ற மாதிரி அதெல்லாம் எடப்பாடி ஃபுல்ஃபில் பண்றாரு.
சரி.
பட் டெக்னிக்கலி சூரியமூர்த்தி வழக்குப்படி